வணக்கம். இந்தியா டென் நியூஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். வன்னியர் சமுதாயத்திற்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரி பாரம்பரிய இசைவாத்தியம் சிலம்பாட்டத்துடன் பேரூராட்சி அலுவலகத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் கோரிக்கை மனு. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பேரூராட்சியில் வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் இருபது சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்க கோரி பாரம்பரிய இசைவாத்தியம் மற்றும் சிலம்பாட்டத்துடன் கூடுவாஞ்சேரி பேரூராட்சி அலுவலகம் முன்பு கண்டன முழக்கங்களுடன் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் காரணை ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. உடன் மறைமலை நகர் செயலாளர் அரி, பொற்செழியன், சத்யா, பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் மற்றும் திருக்கச்சூர் ஊர் நாட்டாமை செந்தில்நாத், மாவட்ட மகளிர் அணி நதியா, ஜனிமாபி பிரியதர்ஷினி, லோகநாயகி மற்றும் பாமக உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு குறித்து அரசாணை வெளியிடப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமக நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் கோபியுடன் செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் வே துஷால். நன்றி.